ஓம் யஸ்ய பிரசாதாத் மூகோபி பாவதூகோபி ஜாயதே பாஷ்யபாவஜ்ஞ விக்யாதः சத்குரும் பிரணமாம்யஹம். பண்டிதானாம் ச ராஜானம் சாஸ்திரே ரத்னாகரோபமம் பாலபூர்வம் குரும் வந்தே சுப்பிரமணியாபிதம் முதா. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சஹனா பவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஆப்யாயந்து மம அங்கானி வாக்பிராணச்சக்ஷுஸ்ரோத்ரம் பலமதோ அதோ பலமிந்திரியாணி ச சர்வாணி. மாஹம் பிரம்ம நிராகுர்யாம் சர்வம் பிரம்மோபனிஷதம். மாஹம் பிரம்ம நிராகுர்யாம் மாமா பிரம்ம நிராகரோத நிராகரணமஸ்து நிராகரணம் மே ஆஸ்து. உபனிஷ தத ஆத்மனி உபநிரதேய உபனிஷத்சு தர்மாஸ்தே மயி சந்து தே மயி சந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். இப்போ நான் சொன்னது இந்த ஆப்யாயந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதுக்கு ஒரு கம்ப்ளீஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா எந்த ரெக்கார்ட் போனாலும் அந்த ரெக்கார்ட்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, புதுசாக கேட்குற ஆளுக்கு மற்ற ஆளுக்கெல்லாம் சௌரியமாக இருக்குங்கிறதுனால தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட தெரிஞ்ச விஷயங்களையும் சிலதை வந்து நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ நான் சொன்னது சாந்தி மந்திரம். சாதாரணமாக வேதத்தெல்லாம் ஆரம்பிக்கும்போது ஹரிஹி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு கணானாந்த்வான்னு அந்த ஒரு கணபதி வந்தனம் பண்ணிவிட்டு ஆச்சாரியபியா அப்படின்னு ஆச்சாரிய வந்தனமும் கணபதி வந்தனமும் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் உபனிஷத்ஸ்லாம் சொல்லும்போது என்ன ஆகுதுன்னாக்க, உபனிஷத்துக்கு சாந்தி மந்திரம்னு ஒன்று தனியாக விசேஷமாக இருக்குது. எந்த உபனிஷத் சொல்கிறதா இருந்தாலும் சாந்தி மந்திரம். இதை வந்து நம்ம உபனிஷத் பாஷ்ய பாட்டமாக ஆச்சாரியாள்கிட்ட வாசிக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது நம்ம ஆச்சாரியன்ட்ட வாசிக்கும்போது நம்ம ஆச்சாரியன்ட்ட வாசிக்கிறதையே பாஷ்ய பாடம் அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு பேரே பாஷ்ய பாடம் கேட்குறது அப்படின்னு வச்சுட்டுருக்கோம். வைஷ்ணவாலாம் அதை காலக்ஷேபம் பண்ணுறது காலக்ஷேபம் பண்ணுறது அப்படிம்பா. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சம்பிரதாயத்தில் ஒரு ஒரு மாதிரி அதுக்கு வந்து அந்த பாஷ்யத்தை கேட்குறது. முக்கியமான இந்த கிரந்தங்கள், அதாவது ஜீவஸ்வரூபம், பரமாத்மஸ்வரூபம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிற கிரந்தங்களை கேட்குறது இருக்குது பாருங்கோ. அந்த மாதிரி சொல்கிற கிரந்தங்களை கேட்குறதையே அதுக்கு ஒரு தனி பேர் கொடுத்துருக்கா. ஏன் அந்த அதான் பாஷ்ய பாடம் கேட்குறதுன்னோ இல்லை காலக்ஷேபம் கேட்குறதுன்னோ அந்த மாதிரி சொல்கிறோம்.
ஸோ இது இப்போ பாஷ்ய பாடம் கேட்குறதுன்னு சொல்கிறோம். அந்த பாஷ்ய பாடம் கேட்கும்போது இது என்ன பண்ணுறதுன்னா சாந்தி மந்திரத்தோடு வாசிக்கிறதுங்கிறது சம்பிரதாயம். அதாவது இது தசசாந்தி அப்படின்னு சொல்லுவாள். தசசாந்தி அப்படின்னு சொன்னோம்னாக்க எல்லா வேதங்களில் சொல்லக்கூடிய உபனிஷத்துகளுக்கு என்ன சாந்தி மந்திரம் சொல்லியிருக்காளோ அந்த சாந்தி மந்திரங்களை சொல்லிவிட்டு அதுக்கு மேலே அந்த உபனிஷத்துகள் பாஷ்யங்களை வாசிக்கிறது. முடிக்கும்போது உத்தர சாந்தி, அந்த சாந்தி மந்திரங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வேறு சில ஸ்லோகங்கள், ஆச்சாரிய மந்திரங்கள் அதெல்லாமும் இருக்குது. இது எல்லாமும் பண்ணிட்டு பண்ணுறதுங்கிறது சம்பிரதாயம். இதை வந்து சாந்தி பட்டணம் அப்படின்னு சொல்லுவாள். சாந்தி பட்டணம்ன்ற பேர்லேயே புஸ்தகங்கள் வச்சுருக்கா. இப்போ கார்த்தால இங்கே இது நடக்கிறது இல்லையா, பாஷ்ய பாடம் கிளாஸ் நடக்கிறது இல்லையா, அந்த கிளாஸுக்கு வந்திருந்தால் கூட ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் அந்த சாந்தி பட்டணங்கள்லாம் இருக்கும், பார்த்துருப்பேன். அதில் சாமவேதத்துக்கு, அதாவது கிருஷ்ண யஜுர்வேதம்னு சொல்கிறோம். சாதாரணமாக நம்ம எல்லோரும் யஜுர்வேதிகளாக இருப்போம். யஜுர்வேதத்துக்கான சாந்தி மந்திரம் சகனாவதுங்கிறது, ரிக்வேதத்துக்கான சாந்தி மந்திரம் வாங்மே மனசி பிரதிஷ்டிதான்னு, சுக்ல யஜுர்வேதத்துக்கான சாந்தி மந்திரம் பூர்ணமத பூர்ணமிதம்னு, அதர்வ வேதத்துக்கு பத்ரங்கர்ணே விஸ்ருணியாம தேவாக, அதாவது அந்தந்த வேதத்துக்கான உபனிஷத்துக்களை வாசிக்கும்போது அந்தந்த சாந்தி மந்திரத்தை சொல்லிட்டு வாசிக்கிறதுங்கிறது சம்பிரதாயம் இல்லையா. இப்போ நான் சாம வேதத்தை மட்டும் விட்டுருக்கேன், ஏன்னா இப்போ சாம வேதத்தை எடுக்க போகிறதுங்கிறதுனால. இப்போ நம்ம இன்றைக்கி நான் இது எடுத்துகிட்டு இருக்கிறது Indra Virochana ஆக்கியாயிக்கா அப்படின்னு. இந்த Indra Virochana ஆக்கியாயிக்காங்கிறது சாந்தோக்கிய உபனிஷத்தினுடைய எட்டாவது அத்தியாயம். சாந்தோக்கிய உபனிஷத்துன்னு சொன்னோம்னா ஆக்சுவலாக சந்தோகாள் அப்படின்னு சொன்னாக்க சாமகாள்னு அர்த்தம். சாமவேதம் பாராயணம் பண்ணுறவா இருக்கா இல்லையா, அவளை சந்தோகாள்னு சொல்கிறோம். அந்த சந்தோகானாம் பிராமணம், அவர்களை சேர்ந்த பிராமணம் சாந்தோக்கியம். அந்த பிராமணத்தில் இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கு சாந்தோக்கிய உபனிஷத் அப்படின்னு பேர். அது மொத்தம் பத்து அத்தியாயம் இருக்குது ஆக்சுவலாக. அந்த சாந்தோக்கிய உபனிஷத்துங்கிறது பத்து அத்தியாயம். முதல் ரெண்டு அத்தியாயம் வந்து மந்திரமாக இருக்கும். அதாவது சாதாரணமாக நம்ம மந்திர பிரஷ்னம் அப்படின்னு சொல்லுவாள் வேதத்தில், கிருஷ்ண யஜுர்வேதத்தில் ஆபஸ்தம்பத்தில் நம்ம நித்தியப்படி கர்மாக்களுக்கு உபயோகப்படுத்துகிறோமோ இல்லையோ, அந்த உபயோகப்படுத்துகிற மந்திரங்கள் அடங்கின பாகம் மாதிரி சாந்தோக்கியத்திலையும் முதல் ரெண்டு அத்தியாயத்தில் சில மந்திரங்கள்லாம் அடங்கியிருக்கு. அதனால உபனிஷத்தாக வாசிக்கும் போது அந்த முதல் ரெண்டு அத்தியாயத்துக்கு நம்ம ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை. எடுத்துக்கிட்டோம்னா அது வேதத்தை சேர்ந்தது, அதாவது மந்திரங்களை மந்திர பாகங்கள். அதனால் உபனிஷத் பாகம்ங்கிறது சாந்தோக்கியத்தினுடைய மூணாவது அத்தியாயத்திலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ உபனிஷத்துக்கு ஆச்சாரியர் பாஷ்யம் எழுதும்போதும் மூணாவது அத்தியாயத்திலேருந்து எழுதியிருக்கார். அதை பப்ளிஷ் பண்ணும்போது, புஸ்தகம் உபனிஷத்தை பப்ளிஷ் பண்ணும்போது மூணாவது அத்தியாயத்துலேருந்து பப்ளிஷ் பண்ணுவா. மூணாவது அத்தியாயத்தை முதல் அத்தியாயம்னு போட்டு பண்ணிடுவா. ஸோ சாந்தோக்கியம் ஒன்று ரெண்டு மூணு எட்டுன்னு இருக்கும். ஆக்சுவலி மூணு நாலு அஞ்சு பத்து வரைக்கும் போனோம். அது மூ ஒன்று அது அது ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கும். ஸோ இப்போ நம்ம எட்டாவது அத்தியாயங்கிறது ஒரு உபனிஷத்தில் எட்டாவது அத்தியாயம், சாந்தோக்கியத்தில் பத்தாவது அத்தியாயம். இதுக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த எட்டாவது அத்தியாயத்தில் ரெண்டு விஷயம் அடங்கியிருக்கு. தஹர வித்யான்னு ஒரு வித்யா, அதுக்கப்புறம் பிரஜாபதி வித்யான்னு ஒரு வித்யா. இந்த உபனிஷத்தில் ரெண்டு வித்யை, அதாவது இந்த சாந்தோக்கியத்தினுடைய எட்டாவது அத்தியாயத்தில் ரெண்டு வித்யை, ரெண்டு வித்யைகள். வித்யன்னா என்ன அப்படின்னு கேட்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இது இருக்குது பாருங்கோ, வித்யைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுக்காக அந்த இதை சொல்லிடுறேன். இங்கே இருக்கிற சாந்தி மந்திரம் ஏன்னா நம்ம பிருகதாரண்யத்தில் இதை பார்த்துருப்போம். நம்ம வேதாந்தம் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவர்கள்லாம் வேதாந்தம் படிக்க விரும்புறது இல்லையா. ஏன்னா வேதாந்தம் படித்தா என்ன ஆகும், பிரம்ம ஞானம் வந்துடுத்துன்னு வச்சுங்கோ. ஏன்னா தேவர்கள்லாம் நம்மளை பார்த்து ரொம்ப பாசிட்டிவாக நினைக்கிறா, இவெல்லாம் வேதாந்தம் படிக்கும்போது டக்குனு இவாளுக்கு பிரம்ம ஞானம் வந்துடும், வந்துடுத்துன்னா நம்மளை விட்டு கைண்டு போயிட்டு ஏன்னா நம்ம யாக யஜ்ஞங்கள் பண்ண போகிறது இல்லை. வேதாந்தத்தினால என்ன அர்த்தம், அகர்த்திர அபோக்திர ஆத்ம ஞானம் வரணும். நான் ஒன்றும் பண்ணுறது இல்லை, நான் ஒன்றுத்தையும் அனுபவிக்கிறது இல்லைங்கிற ஞானம் வரணும். அகர்த்திர அபோக்திர ஆத்ம ஞானம் வந்துடுத்துனாக்க அப்புறம் அவன் என்ன கர்மாக்களை பண்ண முடியும், எந்த அனுஷ்டானம் பண்ண முடியும்? அவன் பிரம்ம ஞானம் வந்து இந்த சம்சாரத்துலேருந்து கைண்டு போயிட போகிறான். அப்போ என்னாச்சு, தேவர்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் குறைஞ்சி போய்ட்டுருக்கு. இப்போ நம்ம ஆற்றுல வந்து வேலைக்காரி வரலைன்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுறோம், உடனே சரியா போயிட்டு வா, நான் வேற பற்றியை பார்த்துக்கிறேன்றமா. ஏன் வரல, எதுக்காக வரல, என்ன எதுன்னு அவளை ஆயிரத்தெட்டு விசாரிச்சு உனக்கு என்ன சம்பளம் கூட வேணுமா, இல்லை காஃபி இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேணுமா, இல்லை பால் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணுமான்னு கேட்டு எதையாவது பண்ணி என்ன பண்ணுறோம், டீட்டெயில். ஏன்னா பழகிட்டவ இல்லையா, அதனால நம்மளுக்கு புதுசாக எதுவும் நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு காரணங்களால் நம்மளுக்கு யார் பழகிருக்காளோ அவளை அவள் நம்மளை விட்டு போயிடாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவோலாம் பண்ணுறமோ இல்லையோ, அந்த மாதிரி தேவர்களும் அவ்வளவும் பண்ணுவாளாம். முக்கியமாக என்ன பண்ணுவான்னா வேதாந்தம் படிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டான். அது என்ன ஆகும்னா என்னென்ன மாதிரி தகராறுகள் வருமோ, சில சமயம் காது கூட ஒழுங்காக கேட்காம இருக்கும். கிளாஸில் போய் உட்காந்தாக்க லிப் ரீடிங்கில் எவ்வளோ தான் நம்ம மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா. அதுலேருந்து ஆரம்பித்து இது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஸோ இதுலேருந்து ஆரம்பித்து இதில் வந்து என்ன ஆகும்னாக்கா, காது கேட்கலன்னாக்கா நம்ம கிளாஸில் போய் உட்காந்து மேனேஜ் பண்ணிட்டுலான்னு சொல்ல முடியாது. ஆற்றுல பசங்க என்ன பண்ணுவா, நீ பாட்டுக்கு ரோட்டில் வண்டி ஹார்ன் அடிச்சதுன்னா கூட கேட்காம நீ வண்டி ஹார்ன் அடிச்சதுன்னா கூட கேட்காம நீ ரெண்டு கட்டா வேலை பண்ணிட்டு இருந்தேனாக்கா எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுவா இல்லையா. அதனால நம்மளுக்கு தனியாக போக விட மாட்டா. தனியாக இல்லை, அவனும் கூட வர மாட்டான், தனியாகவும் போக விட மாட்டான். வேதாந்தம் கேட்கவும் முடியாமல் போயிடும், சொல்லவும் முடியாமல் போயிடும். கேட்கறது மட்டும் இல்லை, சொல்கிறதுக்கு வரணும்னாலும் வரணும் இல்லை. ஸோ எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கும். இந்த ப்ராப்ளங்கள் எல்லாம் நம்மளாக வர்றதில்லை, தேவர்கள் நம்மளுக்கு கொடுக்கறது. என்னாக்க வேதாந்தம் கேட்க விரும்புறது இல்லை, அவள் கையிலேருந்து அவளுக்கு வேலை செய்கிற தம் தேவா அவளுக்கெல்லாம் விரும்புறது இல்லைன்னு பிருகதாரண்யகம் சொல்கிறது. அதனால தான் என்ன பண்ணுறதுனாக்க அந்த விதமான அலௌகிக சாந் ப்ராப்ளங்கள்லாம் தோஷங்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சாந்தி மந்திரத்தை சொல்லி இதனால நம்மளுக்கு எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இந்த காரியம் நிஷ்பிரத்யூகமாக எந்த தடையும் இல்லாமல் ப்ரொசீட் பண்ணணும், எந்த தடையும் இல்லாமல் நம்மளுக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. தடைங்கிறது பலவிதம். இப்போ நான் சொன்னது ஒரு உதாரணம்.
ஏன்னா எனக்கு இருக்கிற ப்ராப்ளங்கிறதுனால நான் எனக்கு வந்து சரீரத்தினுடைய ப்ராப்ளத்தை வச்சுட்டு சட்டுன்னு அந்த மாதிரி சொன்னேன். ஒவ்வொருத்தருக்கும் அவளுக்கு நீங்கள் வந்து எங்கள் வாத்தியார் சொல்லுவார், நம்ம போகும்போது என்ன சௌக்கியமா அப்படின்னு கேட்டாக்க எதிர்க்க ஒரு பிளாட்ஃபார்மில் ஒருத்தன் போயிட்டு இருப்பான், இந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருப்பான். சௌக்கியமானா எல்லாம் சௌக்கியம் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான். சரி ரொம்ப நாள் ஆச்சு சும்மா பேசிகிட்டே இருக்குமே, வாங்க என்ன விஷயம் சொல்லுங்கோ அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் ஒரு பக்கத்தாத்து இது காம்பவுண்ட் வாலில் உட்காந்துட்டு என்ன சௌக்கியம் எப்படி இருக்குன்னு விசாரிச்சாக்க ராமாயணம் ரொம்ப சின்னதாக இருக்கும், அவள் சொல்கிற ரெண்டு பேர் சொல்கிற கதையும் கேட்டோம்னா அப்படிம்ப. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற ப்ராப்ளம்ங்கிறது வச்சுக்கோ, ப்ராப்ளங்கள் தனித்தனி, எல்லாருக்கும் ஒரே ப்ராப்ளம் இல்லை, தனித்தனியாக இருக்குது இல்லையா? எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே மூணு விஷயங்களுக்குள்ளே அடங்கிடும். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். இதை ரெண்டு விதமாக இன்டர்பிரட் பண்ணுவா. ஆத்தியாத்மிகம் அப்படின்னு சொன்னாக்க ஆத்மாங்கிற வார்த்தைக்கு சரீரம், ஆத்மனி இது அத்தியாத்மம், இதை வந்து அவ்யயீ பாவ சமாசம்னு பேர். ஆத்மனி, ஆத்மனிங்கிறது ஏழாம் வேற்றுமை உருபு. அந்த ஏழாம் வேற்றுமை அர்த்தத்தில் வரக்கூடிய ப்ரீபோசிஷன், அதை வந்து அந்த ப்ரீபோசிஷனை அதி அப்படிங்கிற ப்ரீபோசிஷன். ஸோ அத்தியாத்மம், அத்தியாத்ம சம்பந்தியாக இருக்கிறது ஆத்தியாத்மிகம். சரீரத்தை வச்சு வருது. நம்ம சரீரத்தில் எது ப்ரெசண்ட்டாக இருக்கோ வியாதிகள், வியாதிகள்லாம் என்ன இருக்குது சரீரத்தில் ப்ரெசண்ட்டாக இருக்கலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ இந்த கொரோனா மாதிரி இருக்குது பாருங்கோ, காற்றுலேயே பரவின்னு இருக்கு. அது வந்து என்ன ஆகும்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் இந்த கன்ஜக்டிவிட்டிஸ் மெட்ராஸை கண்ணால் நேரில் பார்த்தாலே ஒரு ஒரு அது வந்து திருஷ்டி விஷம் மாதிரி, நீங்கள் கிட்டேயே போக வேண்டாம், தொட்டுக்க வேண்டாம், நேரில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டா என்ன ஆகும், பார்த்துட்டாலே பரவிடுன்ற மாதிரி இந்த மாதிரி பரவக்கூடிய வியாதிகள் மாதிரி இருக்கும்போது அதனுடைய ப்ரெசன்ஸ் தெரியறது, நம்மளை சுற்றி இருக்குமான்னு தெரியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நம்மளை சுற்றி இருக்குமான்னு தெரியாது, அதனுடைய ப்ரெசன்ஸ் தெரியறது. ஆனால் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், ஒரு பயம். ஸோ அது நிச்சயமாக வந்துடுத்து அப்படின்னு தெரியாது, நிச்சயமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாலு இடத்துல இருக்குன்னு நாலு பேர் பேசிக்கிறத கேட்ட உடனே என்னாகும், நம்ம ஊர்லேயே அது இருக்குமோ வந்திருக்குமோ, அதுக்காக எல்லா ப்ரிகாஷனரி மெஷர்ஸையும் எடுத்துக்கிறோம். முக்கியமான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் ஆற்ற விட்டு வெளில கிளம்பாமல் இருக்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஹவுஸ் அரெஸ்ட் யாராவது பண்ணணுங்கிற நிர்பந்தமே இல்லை, தனக்கு தானாவே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு எங்கேயா வெளில போனால் ஏதாவது வந்துட போகிறதேன்னு உட்காந்துருக்க போகிறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புனால இருக்குமோ வந்துருமோங்கிற எதிர்பார்ப்புனால வர பயம் இருக்குது பாருங்கோ, அதை ஆதி பௌத்திகம்னு சொல்லுவா. பூதம்னு சொன்னோம்னாக்க இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் பூதம்னு பேர். நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால் நான் சொல்கிறது புயல் வெள்ளங்கள்லாம் மட்டும் இல்லை, இந்த ரோடன்ட்டு லோக்கஸ்ட்டு இதெல்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி இருக்கிறதுனால வரக்கூடியதெல்லாம் கூட ஈதி பாதைகள்னு பேர். ஆதி பௌத்திகம். ஆதி பௌத்திகத்தை ரெண்டு விதமாகவும் இன்டர்பிரட் பண்ணுவா. ஆத்தியாத்மிகம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசில் இது வந்துருமோ எதிர்பார்க்க, அதாவது ஜாதகத்தில் தோஷம் இருக்குன்னு ஒருத்தர் சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவன் பார்த்து சொன்னானா பார்க்காம சொன்னானா, சொன்னதுலேருந்தே நம்மளுக்கு என்ன ஆகும், மனசில் இருக்கிற கான்ஃபிடென்ஸ் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி போயிடுத்துனா வரக்கூடிய பயத்தினால, வந்துருமோ வந்துருமோன்ற பயத்தினால ஆதி பௌதிகத்தையாவது எங்கேயாவது அது ப்ரெசண்ட்டாக இருக்குன்னு தெரியறது, நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரியாட்டா கூட ப்ரெசண்ட்டாக இருக்குன்னு தெரியறது, அது போயிடுத்துங்கிற அபரோக்ஷ ஞானம் போகும். ப்ரெசண்ட்டாக இருக்குங்கிறதுக்கு பரோட்ச ஞானம் இருந்தால் போதும், ஆனால் அது போயிடுங்கிறதுக்கு அபரோக்ஷ ஞானம் போகணும். அப்போ தான் அந்த ஆதி பௌதிகம் போகும். ஆதி தெய்வீகம்ங்கிறது வெறும் எக்ஸ்பெக்டேஷனே. அதில் தூமகேது வரப்போகிறதான் அப்படின்ன உடனே இன்னிலேருந்தே பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஆதி தெய்வீகம்ங்கிறது அந்த மாதிரி எதிர்பாராமல் வரக்கூடிய அந்த தூமகேது வந்ததுனால என்ன கலாமிட்டி வருமோன்னு எதிர்பார்க்கறது இருக்கு இல்லையா? இந்த மூணு விதமாக தான் நம்மளுக்கு எல்லா விதமான ப்ராப்ளங்களும் வரும். இந்த மூணு விதமான ப்ராப்ளங்கள், இந்த மூணு விதமான கஷ்டங்களை இது பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறதுனா சாந்தி, ஓம் சாந்திஹி சாந்திஹி சாந்திஹி, ஆத்தியாத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீகம்னு சொல்லக்கூடிய திருவிதமான தாபங்கள்லேருந்தும் நம்மளுக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வேதாந்தத்தை கேட்கறதுக்கு வேணுங்கிற விதமான ஒரு சரீர சக்தியை கேட்டுக்கிறோம். ஆப்யாயந்து, ஆப்யாயந்துன்னா என்ன அர்த்தம்? வர்த்ததாம், நன்கு வளரட்டும் அப்படின்னு அர்த்தம். எது வளரட்டும்? மம அங்கானி வா பிராணஹா சச்சுஹு ஸ்ரோத்ரம் பலம் அத இந்திரியாணிச்ச சர்வாணி. இது எல்லாமே சக்தி உடையதாக ஆகட்டும், நன்கு வளரட்டும், தங்களுடைய வேலையை செவ்வனே செய்வனவாக ஆகட்டும். என்னென்ன? மம அங்காணி, என்னுடைய உறுப்புகள் எல்லாமே. கை கால்லாம் என்னாகும்? இப்போ என்ன மாதிரி காலை நீட்ட முடியல மடக்க முடியலன்னு உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால் என்னத்தை பேச முடியாது, மைக்கை ஒழுங்காக வச்சுக்க முடியல, அதனால எல்லாருக்கும் கேட்குமான்னு தெரியாது. அப்போ வரவா என்ன நினைப்பா, அவர் ஒழுங்காக மைக்குக்கு நேராக பேச மாட்டார், நம்ம காதில் விழாது, அங்கே போய் டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஆற்றுல உட்காந்து கிருஷ்ணாராமான்னு ரெண்டு சொல்லிடலாம் அப்படின்னு இருப்பா இல்லையா? அந்த மாதிரி கேட்குறவாளுக்கும் இன்ட்ரெஸ்ட் குறையலாம். ஸோ எவ்வளவோ காரணங்கள். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் எல்லா விதமான உபயோகங்களும் ஏற்படக்கூடிய விதத்தில் மம அங்கானி ஆப்யாயந்து, என்னுடைய உறுப்புகள் கேட்குறவாளுக்கும் சொல்கிறவாளுக்கும் எல்லாருக்குமே இந்த சக்தி இருக்கட்டும். ஆப்யாயந்து மமாங்கானி. அதோட வாக், பேசும்போது பேச்சு நல்லா தெளிவாக இருக்கணும், கேட்கணும். பிராணஹா, பேசுறதுக்கு முக்கியமானது என்ன? தம் கட்ட தெரியணும், மூச்சு பிடிக்க தெரியணும், அந்த சக்தி வேணும். ஸோ பிராணஹாங்கிறது சக்தி. நம்ம என்ன பண்ணுறோம், ஓட்ட உடசல் எல்லாத்தையும் நம்ம உடனே தூக்கி போட்டு விடுறது இல்லை. இந்த காலத்தில் விட்டுருங்கோ, இப்போ நம்ம இருக்கிறதுக்கே இடம் இல்லை, ஓட்ட உடசலுக்கு எங்கேருந்து இடம்? ஸோ அதனால் என்ன ஆகுது, முன்னெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெரிய வீடாக இருக்கும் இல்லையா, லம்பர் ரூம்னு ஒன்று போட்டு வச்சுருப்பா. இந்த லம்பர் ரூமில் என்ன ஆகும்னா, இந்த உடச நாற்காலி உடச மேஜை இது எல்லாத்தையும் அந்த மாதிரி என்னென்ன உடச சாமான் இருக்கோ அதெல்லாம் அந்த லம்பர் ரூமில் போட்டிருப்பா. என்னன்னு சொன்னால் அந்த மரத்தில் வந்து ஆயில் இருக்கும், வேற எங்கேயாவது தேவையாக இருந்தால் அதை உபயோகப்படுத்திக்கலாம். அதனால் அது உளுத்து போகிற வரைக்கும் அதை தூக்கி போட மாட்டா. ஸோ உளுத்து போயிடுத்துன்னா என்ன அர்த்தம்? பிராணம் போயிடுது. ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி இருக்கிறதுனால என்ன ஆகும்? அந்த சக்தி உபயோகப்படுற வரைக்கும், அதில் பிராணன் இருக்கிற வரைக்கும் அதை ரீசைக்கிள் பண்ணலாம். ஸோ எது ஒன்றுமே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வேணும், இதை தூக்கி போட்டுருங்கிறது கிடையாது. Everything will be recycled to the maximum extent possible. பொருளை வந்து வெளியிலேருந்து எடுக்கிற பொருளை எவ்வளவு குறைவாக முடியுமோ அவ்வளோ குறைவாக எடுக்கணும். எவ்வளவு மேக்ஸிமம் உபயோகப்படுத்த முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் உபயோகப்படுத்தணும். Wastage should be very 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 minimal. அதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ரூல். குப்பையை போட்டு பூமியை வெயிட்டை ஏற்றிகிட்டே இருக்கக்கூடாது. குப்பையை ரொம்ப குறைக்கணும். ஸோ அந்த குப்பையை தேவையில்லாமல் எரிக்கிறது, அதனால பொல்யூஷன் இதெல்லாம் குறையிறது இல்லையா? ஸோ ம அதாவது பூஜைக்கு மரம் வெட்டும்போது கூட மரத்துங்கிட்ட நம்ம என்ன சேத்வோர் ஜேத்வா வாயவஸ்தா இந்த மாதிரிப்பா பூஜைக்காக நான் வெட்ட வேண்டியிருக்க ஹோமத்துக்காக, அதனால என்னை மன்னிச்சுக்கோ, அதனால மழை பெய்யும், அந்த மழை எனக்கும் லாபமாக இருக்கும் உனக்கும் லாபமாக இருக்கும், நீ வளர்கிறதுக்கும் மழை வேணும், நான் வளர்கிறதுக்கும் மழை வேணும் அப்படின்ட்டு. ஆனால் களையை கழிக்கும்போது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மினிமமாக கழிங்கோ. அதை வெட்டி தூக்கி எறியக்கூடாது. ரெண்டு களையை வெட்டி ஒன்றை தூக்கி எறிஞ்சுட்டு இன்னொன்று வச்சுக்கிறதுங்கிறது கூடாது, வேஸ்டேஜே கூடாது. எல்லாத்துலேயும் ஒரு ப்ராப்பர் பிளானிங், ப்ராப்பர் எக்ஸிக்யூஷன் இருக்கணும். வேதம் ஆரம்பிக்கும் போதே அப்படி தான் ஆரம்பிக்கிறது. ஸோ மம அங்கானி வாக் பிராணஹா. பிராணஹாங்கிறது ஒவ்வொன்றுத்துலேயும் இருக்கக்கூடிய லைஃப் சஸ்டெய்னிங் ஃபோர்ஸ், பிராணசக்தி. சச்சு ஸ்ரோத்ரம் தெரியும், சச்சுஹு ஸ்ரோத்ரம் பலம் சக்தி, இந்திரியாணிச்ச சர்வாணி, எல்லா இந்திரியங்களும் என்னாகும் நன்கு வளர்ந்தனவாக தங்கள் பணியை செவ்வனே செய்பவனவாக ஆகட்டும் அப்படின்னார். அதோ பலம் இந்திரியாணிச்ச சர்வாணி சர்வம் பிரம்ம உபனிஷதம். ஏன்னா நான் இப்போ பிரம்மத்தை பற்றி சொல்லக்கூடியதான உபனிஷத்தை வாசிக்க போகிறேன். அந்த உபனிஷத்துங்கிறது சாரி பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உபனிஷத் படிக்க போகிறேன். பிரம்மங்கிறது உபனிஷத்தினால சொல்லப்படக்கூடியது, உபனிஷதைக்க வேத்தியம் இல்லையா? உபனிஷதம் பிரம்ம, பிரம்மங்கிறது உபனிஷத்தினால மட்டுமே சொல்லப்படக்கூடியது, உபனிஷத்தினால தெரிஞ்சு கொள்ளப்படக்கூடியது. சர்வம் நம்ம பார்க்குற அத்தனை வஸ்துக்களும் இந்த பிரம்மந்தான். ஸோ எல்லாமே சர்வ பிரம்மம், சர்வமும் பிரம்மமயமாக இருக்கிறதுனால சர்வம் பிரம்மமயம்னு சதாசிவ பிரம்மேந்திரால் சொன்னா இல்லையா? அந்த மாதிரி சர்வமும் பிரம்மமயமாக இருக்கிற காரணத்தினால நான் அதை பற்றி படிக்க போகிறதுனால அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேணுங்கிற அளவுக்கு எனக்கு சக்தி வேணும். சர்வம் பிரம்ம உபனிஷதம். மாஹம் பிரம்ம நிராகுரியாம் மாமா பிரம்ம நிராகரோத். அதாவது என்ன அர்த்தம்? இதை படிச்சுக்கிறதுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன தேவையோ அது எனக்கு கிடைக்காம போயிடக்கூடாது. மாஹம் பிரம்ம நிராகுரியாம், அகம் நான், பிரம்ம பிரம்மத்தை, மா நிராகுரியாம் நான் அதை நிராகரிக்காமல் இருப்பேனாக.
திடீர்னு ஏதோ புதுசாக ஒரு சப்ஜெக்ட் வருது, அது கொஞ்சம் நன்னா இருக்கிற மாதிரி இருக்குது, என்னடா இந்த மாதிரி வேதாந்தங்கள்லாம் படிச்சுட்டு யார் பிரம்மத்தில் இருக்குன்னு சொன்னால் லேட்டஸ்ட்டாக சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் என்னன்னு தெரியுமா அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொன்னான்னு அதனால அட்ராக்ட் ஆகி, இல்லை அந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயங்கள்னால அட்ராக்ட் ஆகி, இல்லை லௌகிக வாழ்க்கையினால் ஏதாவது எந்த விஷயத்தினால அட்ராக்ஷனுங்கிறது இதனால தான் இப்படி தாங்கிறது இல்லை. நம்மளுக்கு என்ன பண்ணலாம், லேட்டஸ்ட்டு சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் வந்து ஆச்சாரியர்கள் சொன்னதெல்லாம் சரியில்லை, அந்த ஃபிலாசபிலாம் இல்லை, அது யார் யாரோ தப்பாக புரிஞ்சுட்டுருக்கா தப்பாக சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் வரலாம். அது நம்மளை அட்ராக்ட் பண்ணலாம். இது சரியாக இருக்கும் போல் இருக்கே, இவ ரொம்ப சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணுறா போல் இருக்கேன்னு தோணலாம். இல்லைன்னா புது சீரியல் நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணலாம். அந்த சீரியலுடைய கதையினுடைய டெவலப்மெண்ட்டு நம்மளை என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்கு, என்னால் விட முடியல, இன்றைக்கி இந்த சீரியலை பார்த்துட்டு நாலு லெக்சரை கேட்டுக்கிறனே அப்படின்னு தோணலாம். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள். உதாரணத்துக்கு ஒன்று இதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லிகிட்டே இருக்கலாம், உங்களுக்கே என்னோட நல்லா தெரியும் இல்லையா? அந்த மாதிரி பல காரணங்கள்னால நான் வந்து என்னாகும், என் வேதாந்தத்தை கேட்கக்கூடிய வேதாந்தத்தை படிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாமல் இருப்பேனாக. பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறத நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதை எந்த காரணத்தினாலையும் அதை விட்டுட்டு வேற பக்கம் என் மனசு போயிடக்கூடாது. அகம் பிரம்ம மா நிராகுர்யாம், நான் from my angle I should not reject it. மா மா பிரம்ம நிராகரோத், பிரம்மம் வந்து என்ன ஆயிடுத்து, என்ன ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. பிரம்மம் வந்து என்ன ஆயிடுத்து, இவன் ஒழுங்கா இல்லை, இவன் சின்சியராக இல்லை, சீரியஸாக இல்லை அப்படின்னு பிரம்மம் என்ன தள்ளிடக்கூடாது. ஸோ நானும் பிரம்மத்தை விட்டுட்டு வேற பக்கம் போயிடக்கூடாது, பிரம்மமும் என்னை விட்டு தள்ளிட்டு போயிடக்கூடாது. அனிராகரணமஸ்து அனிராகரணமே அஸ்து. இந்த மாதிரி எந்த ரிஜெக்ட்லேயும் இந்த ரிஜெக்ஷனுங்கிறது அந்த அதாவது I should not be subject of rejection. என்னை வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த வேதாந்தத்திலேருந்து திடீர்னு நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அங்கே வேதாந்தம் கேட்குறதுக்கா இன்றைக்காவது பரவாயில்ல, ஆன்லைனில் நிறைய வந்துட்டுருக்கு, அதனால நம்ம வந்து என்ன ஆகும், வெளியூர் போனால் கூட அனிராகரண வஸ்து இருக்கும். முன்னெல்லாம் அந்த சான்ஸே இல்லாமல் இருந்தது இல்லையா? மெட்ராஸை விட்டால் வெளியில் போனால் ரொம்ப ரேராக அபூர்வமாக எங்கேயோ இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு இருக்கும். மெட்ராஸ் மாதிரி இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுது, அனிராகரணமஸ்து அனிராகரணமஸ்து. தது ஆத்மனி நிரதே ய உபனிஷத் தர்மாக தேமயி சந்து. உபனிஷத்தில் என்ன தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கோ பிரம்மத்துக்கு, அதாவது பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எங்கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிறதாக ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி அப்படின்னு மூணு விதத்தில் அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டார். இந்த பிரார்த்தனை தான் சாந்தி மந்திரம். இந்த சாந்தி மந்திரத்தை சொல்லிட்டு இது எட்டாவது கண்டத்துக்கு நம்ம போகிறோம். எட்டாவது கண்டத்தில் முதல், அதாவது மொத்தம் நிறைய கண்டங்கள் இருக்குது. இதில் முதல் ஆறு கண்டம் இருக்குது பாருங்கோ.
அந்த ஆறு கண்டங்களும் தகர வித்தியை பற்றி பேசுறது. தகர வித்தியங்கிறது அதான் மொத்தம் இதில் பதினஞ்சு கண்டங்கள் இருக்குது. பதினஞ்சு கண்டங்களில் முதல் ஆறு கண்டங்கள் தகர வித்யை. தகர வித்யங்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இன்ஃபேக்ட் தகர பரமசிவேந்திர சரஸ்வதி அப்படின்னு நம்ம காஞ்சி மடத்தில் ஒரு பெரியவர், சதாசிவ பிரம்மேந்திராளுடைய குருன்னு நினைக்கிறேன். அவருடைய குரு பரமசிவேந்திரர் தான். அந்த பரமசிவேந்திர சரஸ்வதியாக யாருன்னு தெரியல, தகர வித்யா பிரகாசம் அப்படின்னே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அந்த தகர வித்யா பிரகாசங்கிறது இந்த தகர வித்தியை விசேஷமாக எடுத்து சொல்கிறக்கூடிய ஒரு இது, ஒரு கிரந்தம். அதோட சிதம்பரம் கிரந்தம் இருக்குது பாருங்க, சிதம்பரம் கோவில். அந்த சிதம்பரம் கோவிலும் தகர வித்தியை பெருசாக எடுத்து பிரதிபாதனம் பண்ணக்கூடிய அந்த தகர வித்தியினுடைய இது இருக்குது பாருங்க, ஸ்டெப்ஸு, அதை பேஸ் பண்ணி கட்டின கோவில் அப்படின்பா. நான் இப்போ அதுக்குள்ளெல்லாம் போகல. தகர வித்தியங்கிறது சாந்தோக்கிய உபனிஷத்தினுடைய எட்டாவது அத்தியாயத்தில் முதல் ஆறு கண்டத்தில் விசேஷமாக தகர வித்தியை பற்றி பேசியிருக்கு. பிருகதாரண்யத்துலேயும் மகானஜ ஆத்மான்னு ஆரம்பிக்கிற இடத்துல தகர வித்தியை. அதே மாதிரி இந்த நகர்மனான பிரஜையா தனேனன்னு சொல்கிறோம் பாருங்கோ, தக்ரம் விபாபம் பரமே ஏஸ்ம பூதம் யத் புண்டரீகம் புரமத்திய சகுஸ்தம் தத்ராபி தஹ்ரம் ககனம் விஷோகா. தஹரம் அப்படிங்கிற வார்த்தை தான் தஹ்ரம் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ தைத்திரியோபனிஷத்துலேயும் இதை பார்க்கலாம், கைவல்யோபனிஷத்துலேயும் பார்க்கலாம். பல உபனிஷத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இந்த தகர வித்யை. இந்த தகர வித்யா பிரகாசம் தான் வந்து என்ன ஆகும்னா விசேஷமாக அர்த்தகம் சத்தியம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ண பிங்களம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மந்திரங்கள் வந்து தகர வித்தியில் பிரகாசப்படுத்தப்படுற பகவான் பரமேஸ்வரன் இருக்கானே, அந்த பரமேஸ்வரனுடைய தியானம்தான் ரிதகும் சத்தியம் பரம் பிரம்மங்கிறது. ஏன்னா நம்ம வந்து இது இருக்குது பாருங்க, சந்தியாவந்தனம் பண்ணும்போது ஐக்கியானுசந்தானம்னு காயத்ரி இது பண்ணுறோம் இல்லையா, அர்க்கியம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐக்கியானுசந்தானம்னு பண்ணிக்கிறோம் இல்லையா? அந்த ஐக்கியானுசந்தானம்ங்கிறது சந்தியாவந்தனத்தில் ஒரு முக்கியமான அங்கம். சந்தியாவந்தனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப முக்கியமான அங்கம்தான். இப்போ ரெண்டாவது மந்திரம் புனர்மார்ஜனம்னு ஒன்று பண்ணுவோம். அதாவது திரவி ததிக்ராவணோ ஆகார்ஷம் ஜிஷ்ணோ ரசோசிய வாஜினஹான்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அந்த ததிக்ராவணோங்கிற மந்திரத்துக்கு வந்து சுரபிமதின்னு பேர். அதாவது பிரம்மங்கிறது சத்தியமயமான ரூபம். சத்தியமயமான பிரம்மத்தை வந்து நம்ம பொய் சொல்லும்போது என்ன ஆயிடுத்து, சத்தியமான பிரம்மத்தை விட்டு நம்ம அனண்ட நகர்ந்து போயிடுறோம். ஸோ பிரம்மத்தை விட்டு எவ்வளவு தூரம் நம்ம தள்ளி போகிறோமோ அந்த மாதிரி போகிறதுக்கு பிராயஷ்சித்தமாக நம்மக்கிட்ட இருக்கிற சத்தியங்கிற வாசனை நம்மளை விட்டு நகர்ந்து போயிடக்கூடாதுன்னு பிராயஷ்சித்தம். அதுதான் சுரபிமதின்றதுனால நம்மளை சுரபிமானாக, அதாவது சத்திய வாசனை என்னை விட்டு போயிடக்கூடாது, சத்தியத்தை சொல்கிற குணம் குறைஞ்சி போயிடக்கூடாது, நான் அந்த சத்தியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதாக இது மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு அர்க்கியம். அர்க்கியங்கிறது என்ன? அந்த மந்தேகாரோட அசுராள் இருக்காளே, அதாவது பூமிக்கு என்ன நல்லது நடக்க போகிறதோ அந்த நல்லதை நடக்காமல் தடுக்கிற அசுரர்கள். அந்த அசுராலை வந்து என்ன பண்ணுறோம், அந்த தடுக்கிற அசுராலை தூக்கி கொலை பண்ணல, தூக்கி போடுறோம். மந்தேகாருணே த்வீபே பிரக்ஷிபந்தி.
அந்த மாதிரி பொறத்தியாரை கஷ்டப்படுத்தினா ஏன்னா அவள் அவள் தங்க காரியத்தை பார்க்க வந்திருக்கா, அவளை கஷ்டப்படுத்துகிறோம் இல்லையா, அது மகா பாபமா. அதாவது பொறத்தியாரை கஷ்டப்படுத்துறது. அஹிம்சன் சர்வாபூதானி அந்நத்திர தீர்த்தேபியா. கடைசியில் இந்த தகர வித்யா சொல்கிற பாருங்க, இந்த பதினஞ்சாவது கண்டத்தினுடைய கடைசி வாக்கியத்தில் அஹிம்சன் சர்வாபூதானி, எவ்வளவு மேக்சிமம் நான் வயலன்ஸை பார்க்க முடியுமோ ப்ரிஸ்கிரைப்டு பிளேஸில் தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் மேக்சிமம் நான் வயலன்ஸ் எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியுமோ, மனசா கர்மனா வாச்சா, தப் மனசால் கூட பொறத்தியாருக்கு கேடு நினைக்கப்படாது, அந்த அளவுக்கு அஹிம்சை இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், தூக்கி எறிஞ்சிட்டோம். பட் உலகத்தினுடைய நல்லதுக்காக பண்ண வேண்டியிருக்கு, நம்ம நல்லதுக்காகவும் பண்ணிக்க வேண்டியிருக்கு. அதனால என்ன ஆயிடுத்து, தேன யத் பிரதட்சிணம் பிரக்கிரமந்தி தேன பாப்மானம் அவதூன்வந்தி. அங்கே ஆத்ம பிரதட்சிணம்னு பண்ணுறோம் இல்லையா, அக்யம் விட்டா விட்டு, அந்த ஆத்ம பிரதட்சிணம்ங்கிறது அந்த அசுரால தூக்கி போட்ட பாபத்துக்கு பிராயஷ்சித்தமாக பண்ணிக்கிற இது. இந்த இந்த ஆத்ம பிரதட்சிணம் எல்லா இடத்துலையும் உண்டு. நான் இப்போ சந்தியாவந்தனத்துக்குள்ளே போனேன்னா அது தனியாக போயிடும். அப்புறம் அந்த Indra Virochana ஆக்கியாய்க்கு இருக்காது. அதுக்கப்புறம் வர்றது ஐக்கியானுசந்தானம். அந்த ஐக்கியானுசந்தானம்ங்கிறது பிரம்மைவாகமஸ்மின் பண்ணுறோம் இல்லையா, அதை பண்ணுறதுக்கு பின்னாடி ரிதகம் சத்தியம்னு எந்த தேவதையோ அதெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வருது. தஹரம் விபாகம் பரமேஸ்ம பூதம்னு, தஹரம் தப்ரம் தஹரம் இதெல்லாம் ஒரே அந்த அந்த சமானார்த்தக பதங்கள். ஸோ நிறைய விஷ உபனிஷத்துகளில் இந்த விஷயம், இந்த தகரோபாசனை சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த உபாசனை எவ்வளவு முக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த தகரோபாசனையில் தான் என்ன ஆயிடுதுனாக்க, இந்த தகர வித்யா பிரகாசகமான பரபிரம்மம் இருக்கு பாருங்கோ, அந்த பரபிரம்மத்தை எட்டு குணங்களை உடையதாக இந்த வேதம் சொல்கிறது. எட்டு குணங்களை உடையதாக வேதம் என்ன பண்ணுறது, அந்த தகர வித்யால பிரகாசமான குணத்தை பிரம்மத்தை பற்றி பேசுறது. அதாவது அந்த இது இருக்குது பாருங்கோ, விஜரோ அந்த விஜரோ விமிருத்யுஹு விஷோகா விஜிகத்சஹா அபிபாசஹா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பஹா அப்படின்ட்டு நான் ஏழு குணம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து என்ன ஆகும்னா அந்த எட்டு குணங்களை அதான் கோளில் பொறியில் குணமிலவே எண் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு திருக்குறள்லையும் இருக்கு இல்லையா. எண் குணத்தான்னு பகவானை எட்டு குணங்களை, எட் எட்டு குணங்கள் எவ்வளவோ குணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான எட்டு குணங்களாக இந்த தகர வித்தியில் சொல்லப்பட்டதான இந்த இது, அதாவது பிரம்மத்துக்கு வந்து என்னாகும், அழிவற்றது, மூப்பற்றது, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பசி தாகங்கள் அற்றது, அது வந்து அதனுடைய விருப்பங்கள் அதனுடைய எண்ணங்கள் அத்தனையும் எந்த விதத்திலையும் நிறைவேறாமல் போகாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளை உடையதாக சகுண பிரம்மமாக தகர வித்தியில் பிரகாசம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து சகுண பிரம்ம உபாசனை. ஸோ இந்த தகர வித்தியில் சொல்லியிருக்கிறது என்ன? சகுண பிரம்ம உபாசனை. அந்த சகுண பிரம்ம உபாசனை என்ன பண்ணார்னாக்க பிரம்மச்சரியாதிகளையும் அதுக்கு ரொம்ப அங்கமாக சொன்னார். ஆனால் சகுண பிரம்மம் வேற, நிர்குண பிரம்மம் வேறேங்கிறது இல்லை. நிர்குண பிரம்மம் தான், அதாவது இவாளுடைய ஜனங்களுடைய அனுகிரகார்த்தம், சாதக அனுகிரகார்த்தம் அது என்ன ஆயிடுத்து, சகுணமாக வடிவெடுத்துன்னு வந்து நிற்கிறது. ஸோ சகுணம் ஒன்று தனியாக இருக்குது, நிர்குணம் ஒன்று தனியாக இருக்குங்கிறது இல்லை. ஆனந்தமயாதிகரணத்தில் மூணாவது அத்தியாயங்கள்லாம் இதை பற்றி விசேஷமாக ஆச்சாரியர்கள் பேசியிருக்கார். சகுண பிரம்மங்கிறது ஒன்று, நிர்குண பிரம்மங்கிறது ஒன்றுன்னு ரெண்டும் தனித்தனி இல்லை. நிர்குண பிரம்மம் சர்வ வியாபியாக எல்லா இடத்துலையும் இருக்குது. அது சாதக அனுகிரகார்த்தம் மாயாமயம் வேஷம், அது மாயையினால் ஒரு வேஷத்தை ஸ்வீகாரம் பண்ணிட்டு சங்க சக்கர சதுர்புஜனாக, இல்லை திரிநேத்திரியாக, இல்லை என்னாகும் சதுர்முகனாக, அது எந்த ரூபத்தை வேணால் எடுத்துக்கலாம், இல்லை ஷண்முகனாக, கஜமுகனாக, இல்லை அம்பாளாக, எந்த வடிவத்தை வேணால் எடுத்துன்னு நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணலாம். இல்லை நம்ம எந்த மாதிரி நினைக்கிறோமோ அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணலாம். சாதக அனுகிரகார்த்தம் மாயாமயம் ரூபம், அது அந்த ரூபத்தை ஸ்வீகாரம் பண்ணிட்டு நம்மளுக்கு அனுகிரகம் பண்ண வருது. அந்த சகுண பிரம்ம உபாசனையை பண்ணி சித்தசுத்தி, சிரவண மனனம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதில் எந்தெந்த விதமான உபாசனைக்கு எந்த அங்கங்கள் ரொம்ப தேவை, வைராக்கியம், பிரம்மச்சரியம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப விசேஷமாக போகணும்னு அந்த அம்சங்கள்லாம் சொன்னார். அந்த அம்சங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னாக்க பிரஜாபதி, இது ஒரு கதை சின்னதாக ஆக்கியாயிக்க. ஆக்கியாயிக்கைங்கிறது கதை, கதைங்கிறது சாதாரணமாக அர்த்தவாதம்னு சொல்லுவோம். அதாவது